ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதித்யா என்டர்பிரைஸின் காலை வணக்கம். சரியாக மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி இருக்கும். 3 ஹாஃப் கட்டு, 2 பேனலு. ஓகேயா? ஆமாம், ரெண்டே பேனல் தான். BLDC motor, open well, கிணத்துலேருந்து டெலிவரி எடுக்கிறது. இப்போ இன்றைக்கி தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணால். ஓகே, ரெண்டே பேனல் தான், 3 ஹாஃப் கட்டு, 3 இன்ச்சு டெலிவரி. எவ்வளோ தண்ணி ஊற்றுன்னு நான் உங்களுக்கு டேரெக்டாகவே காட்டுறேன் பாருங்கள். நம்ம 3 ஹாஃப் கட்டு ரெண்டே பேனல் தான், BLDC motor. கிட்டத்தட்ட வந்து கிணறு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ஆழம். நமக்கு வந்து அவர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதான் கிணறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தண்ணி வந்து ஒரு 10 அடியிலேருந்து கிடக்குது. ஒரு 20 அடிக்கு தண்ணி கிடக்குது இப்போதைக்கே கோடையிலேயே. அவருக்கு அதில் தான் தண்ணி எடுத்து அவர் பண்ணிட்டு இருக்காப்புல. கிணத்து ஓப்பன் வெல் தான். அதுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 110 மீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பைப்பு வச்சு அவர் இன்னொரு தென்னங்குலைக்கு பாய்ச்சிட்டு இருக்காப்புல. ஓகேயா? இங்கே பாருங்க, அங்கே தண்ணி அங்கே ஊற்றுது. நான் அதை கொண்டு உங்களுக்கு பக்கத்தில் கொண்டு காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ப்ரெஷரைஸ் இல்லை வருதுன்னு பாருங்கள். நம்ம ரெண்டே பேனல் தான் நம்ம.